அஸ்ஸலாமு அலைக்கும் அல்லாவின் நல் அடியார்களே, இன்னைக்கு நான் உங்களிடம் நிறைய விஷயங்கள் பேச வரல. ரொம்ப சிம்பிள், ரெண்டே விஷயம்தான். காலையில் கண் திறக்கும்போது நினைக்க வேண்டிய சில வார்த்தைகள், இரவு கண் மூடும்போது நினைக்க வேண்டிய சில வார்த்தைகள். இதை மட்டும் நீங்கள் உள்வாங்கிக்கிட்டீங்கன்னா இந்த நாள் முழுக்க உங்க வாழ்க்கை ஒரு வேற லெவலுக்கு நகரும். மனசு லேசாகும், உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கை பிறக்கும். தெரியாமலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை சுற்றி இருக்கும். இதை நான் நம்பிக்கையோடு சொல்றேன். இன்னைக்கு தியானம், மெடிடேஷன், ரிட்ரீட், கேம்ப் அப்படின்னு நிறைய நடக்குது. இந்த அளவு பணம் கட்டுங்க, ஒரு நாள் முழுசா உட்காருங்க, பேசாம இருங்க, மூச்சை கவனிங்க நு நிறைய சொல்லித் தர்றாங்க. அதுல தப்பே இல்ல. ஆனா ஒரு முஸ்லிமா நமக்கு அதெல்லாம் அவசியமே இல்ல. தனியா ஒரு இடத்துல, யாருக்கும் தெரியாம, எந்த செலவும் இல்லாம, எந்த விளம்பரமும் இல்லாம, நம்ம ரப்பை நினைச்சாலே போதும். நமக்கு தெரிந்த திக்குகளை கொஞ்ச நேரம் சொன்னாலே போதும். மனசுக்கு நிம்மதியையும் உள்ளத்துக்கு அமைதியையும் அல்லாஹ் தானாகவே தந்து விடுவான். திருக்குரானுக்கு விளக்கமாக எழுதப்பட்ட மிக முக்கியமான ஒரு நூல் இருக்குது, தப்சீர் குர்துபி. அந்த நூலில ஒரு அழகான செய்தி வருகிறது. சூரா அல் கஹ்ஃபின் ஒரு வசனத்தின் கீழ் இந்த கருத்து சொல்லப்படுகிறது. யார் ஒருவர் தினமும் காலையில் நான்கு தஸ்பீகளை ஓதுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் நான்கு விதமான பாதுகாப்புகளை வழங்குகிறான். நம்ம பிரச்சனை என்னன்னா, காலையில எழுந்ததே பெரிய கஷ்டம் நு நினைக்கிறோம். எழுந்து உட்கார்வதே ஒரு போராட்டம். ஆனா இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரணும்னா நிச்சயமா எந்திரிக்கணும். குறைந்தது மனசுலாவது எந்திரிக்கணும். முதலாவது பாதுகாப்பு. மனிதனுக்கு மிகப்பெரிய ஆபத்துகளில் ஒன்று கண்பாடு. பார்வையினாலே வரும் தீங்கு. இதெல்லாம் மூடநம்பிக்கைன்னு நினைக்கலாம். ஆனா ஹதீஸ்களில் தெளிவாக வந்திருக்கிறது. நபித்தோழர் சஹ்ல் இப்னு ஹனீப் ரலியல்லாஹு அன்ஹு பார்ப்பதற்கு மிக அழகான தோற்றம் கொண்டவர். ஒரு நாள் அவர் திறந்த இடத்தில் குளித்து கொண்டிருந்தபோது ஆமிர் இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவரை பார்த்து, இவ்வளவு அழகை நான் வாழ்க்கையிலேயே பார்த்ததே இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தை முடிந்த உடனே சஹ்ல் இப்னு ஹனீப் மயங்கி கீழே விழுந்தார். மூச்சும் இல்லை, பேச்சும் இல்லை. அவரை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு போனார்கள். நடந்ததை கேட்டதும் ரசூலுல்லாஹ் ஒரு மிக முக்கியமான பாடத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். உங்களுக்கு பிரமிப்பை தரக்கூடிய ஒன்றை பார்த்தால் உடனே அல்லாஹ்வை நினைத்து சொல்ல வேண்டும். அதனால் கண்பாட்டின் தீங்கு தடுக்கப்படும் என்று சொல்லினார்கள். அதனால்தான் நம்ம முன்னோர்கள் வீடுகளின் முன்பாக சில வார்த்தைகளை எழுதி வைப்பார்கள். யாருடைய பார்வையாலும் வீட்டிலிருப்பவர்களுக்கோ வீட்டிலிருக்கும் பொருட்களுக்கோ தீங்கு வரக்கூடாது என்பதற்காக. அதனால் காலையில் கண் திறந்தவுடன் முதலில் சொல்ல வேண்டிய வார்த்தை.
ما شاء الله لا قوة إلا بالله. ما شاء الله لا قوة إلا بالله.
இரண்டாவது பாதுகாப்பு, சைத்தானுடைய தீங்கிலிருந்து. சைத்தான் எப்படின்னா நம்ம நல்லதிலிருந்தே நம்மை திசை திருப்புவான். நன்மையை கூட நஷ்டமாக மாற்ற முயற்சி செய்வான். அவனிடமிருந்து பாதுகாப்பு பெற ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்த ஒரு திக்கு இருக்கிறது. இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் உச்சகட்ட சோதனையில் சொன்ன வார்த்தை.
حسبنا الله ونعم الوكيل. حسبنا الله ونعم الوكيل.
இந்த வார்த்தையை காலையில் சொன்னால் அந்த நாள் முழுக்க சைத்தானின் சூழ்ச்சிகளிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான். மூன்றாவது பாதுகாப்பு மனிதர்களின் தீங்கிலிருந்து. நம்ம பிள்ளைகள் பள்ளிக்கு, கல்லூரிக்கு, வேலைக்கு, வெளிநாடுகளுக்கு போகிறார்கள். பெண்கள் வெளியே செல்கிறார்கள். இந்த காலத்தில் ஈமானையும் ஒழுக்கத்தையும் பாதுகாப்பது மிகப்பெரிய சவால். அதற்காக திருக்குரானிலிருந்து ஒரு வசனத்தின் பகுதி சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தைகளை ஓதி பிள்ளைகளை அனுப்பினால் அவர்களின் ஈமானையும் ஒழுக்கத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பான்.
وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد.
நான்காவது பாதுகாப்பு கவலை, நெருக்கடி, மன உளைச்சல். இன்றைக்கு சிறிய குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரை யாருக்கும் கவலை இல்லாத வாழ்க்கை இல்ல. இதற்கான மிகப்பெரிய மருந்து நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய கலிமா.
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.
இந்த ஒரு கலிமாவால் அல்லாஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீன் வயிற்றிலிருந்தும் மூன்று இருள்களிலிருந்தும் வெளியே கொண்டு வந்தான். அதேபோல நம்ம கவலைகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை வெளியே கொண்டு வருவான். இதுதான் காலையில் செய்ய வேண்டிய நான்கு தஸ்பீகள். இப்ப இரவு நாள் முழுக்க உடல் சோர்வு, மன அழுத்தம், கவலை எல்லாம் சேர்ந்து இருக்கும். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸ்ரத் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அமல் இருக்கிறது. இதை பணியாளரை விட சிறந்த உதவி என்று சொன்னார்கள். தூங்குவதற்கு முன் சுப்ஹானல்லாஹ் முப்பத்து மூன்று முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்து மூன்று முறை, அல்லாஹு அக்பர் முப்பத்து நான்கு முறை. இதை செய்தால் உடலுக்கும் மனதுக்கும் அல்லாஹ் சக்தி தருவான். காலையில் நான்கு வார்த்தைகள், இரவில் மூன்று வார்த்தைகள், ஒரு நாளைக்கு மொத்தம் ஏழே ஏழு தஸ்பீகள். இதை பழகிப் பாருங்கள். அல்லாவின் அனுமதியால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிச்சயம் தெரியும். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த செய்தி இன்னொருவருக்கும் போகணும். அதுக்காக இப்பவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் குடும்பத்தினருடன் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் நம்மை எல்லாருக்கும் இதை அமல்படுத்தும் தௌஃபீக் தந்தருள்வானாக.